என்னது, annamalai அவர்கள் மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிட மாட்டாரா? ஆமாங்க, இப்படிதான் annamalai அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் சரி, நியூஸ் சேனல்ஸை பார்த்தாலும் சரி, என்ன நியூஸ் பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா annamalai அவர்கள் அடுத்த தலைவர் ஆவாரா இல்லையா அப்படின்றதான். இதை பற்றி இன்னைக்கு கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தின annamalai அவர்கள் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து அடுத்த தலைவர் ஆவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு annamalai அவர்கள் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? நான் வந்து மாநில தலைவர் போட்டியில் போட்டியிடவே மாட்டேன், அந்த போட்டியில் நான் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி குண்டை தூக்கி போட்டிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாருமே ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உண்மையிலே அடுத்த தலைவர் annamalai அவர்கள் இல்லையா, வேற ஒருத்தவங்க தான் தலைவராக போறாங்களா அப்படின்னு இது மாதிரி பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் எதுக்கு தெரியுமா இந்த மாதிரி சொன்னேன், பாஜகவில் மாநில தலைவர் பதவிக்கு போட்டி அப்படின்றதே இல்லை, எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஒரு மனசா ஒருத்தரை வந்து தலைவராக செலக்ட் பண்ணுவோம், இதனால தான் அந்த போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன். இப்போ மற்ற மற்ற கட்சிகளெல்லாம் எப்படி தெரியுமா மாநில தலைவரை செலக்ட் பண்ணுவாங்க? ஒரு ஐம்பது பேரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷன் பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடக்கும், அந்த போட்டியில் ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க, அவங்க தான் தலைவராவாங்க. ஆனால் பாஜக கட்சியில் அந்த மாதிரி போட்டிக்கு இடமே கிடையாது, எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணுவோம், இதனால தான் இந்த போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன்னு annamalai அவர்கள் அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே தான் annamalaiயோட ஆதரவாளர்கள், அப்பா நான் கூட annamalai அவர்கள் இந்த மாதிரி சொன்னவுடனே பயந்தே போயிட்டேன், ஆனால் இவர் வேற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் வந்து இன்னொரு விஷயத்தை கிளியர் பண்ணியிருக்காருங்க. இப்போ எல்லாம் என்ன நியூஸ் வந்துச்சு, annamalai அவர்களை மத்திய அமைச்சர் ஆக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்துச்சு. இந்த ஒரு விஷயத்த annamalai அவர்கள்கிட்டயே கொஸ்டினா வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? என்ன என்னை தமிழ்நாட்டில இருந்து விரட்ட பாக்குறீங்களா, நான்லாம் டெல்லிக்கெல்லாம் போக மாட்டேன், டெல்லிக்கு கட்சி விஷயமா போனா கூட போய் ஒரே நாள்ல திரும்ப வந்துடுவேன், நான் இங்கே விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், எப்பயும் உங்க முன்னாடியே தான் சுத்திட்டு இருப்பேன் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த மாதிரி ஆன்சர் பண்ணது மூலமா நமக்கு என்ன தெரியுது, annamalai அவர்களுக்கு டெல்லி பொலிட்டிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மட்டும் தெரியுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் இதே ஒரு விஷயத்தை தான் வந்து சொன்னாரு, எனக்கு இந்த டெல்லி அரசியல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் தமிழக அரசியல்ல தான் வந்து இருக்கிறதுல ஆர்வப்படுறேன், தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரணும், இதுக்காண்டி தான் நான் அரசியலுக்கே வந்தேன் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு தடவை annamalai அவர்கள் வந்து சொன்னாரு. இப்போ இதை தொடர்ந்து இப்பயும் அவருக்கு டெல்லி பொலிட்டிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றத கிளியர் பண்ணியிருக்காருங்க. இப்போ இன்னைக்கு annamalai அவர்கள் கொடுத்த பேட்டி மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, annamalai அவர்கள் மத்திய அமைச்சர் ஆக மாட்டாரு அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுது. அப்ப மத்திய அமைச்சர் ஆகலை அப்படின்னா annamalai அவர்கள் தலைவர் பொறுப்புல இருப்பாரா அப்படின்றதாங்க வந்து பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா இவர் தலைவர் பொறுப்பை பத்தி பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து தலைவர் பொறுப்புக்கான போட்டியில இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதே சமயத்தில் பாஜகல தலைவர் பொறுப்புக்கு போட்டியே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது தான் ஒரு பெரிய குழப்பமாக வந்திருக்குங்க. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுது அப்படின்னா, annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து நீக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்கல அப்படின்னா annamalai அவர்கள் தான் மாநில தலைவர் பொறுப்பில் கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து நீக்குனாங்க அப்படின்னா annamalai அவர்களுக்கு இதுக்கு மேலே ஏதோ ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக புரியுதுங்க. annamalai அவர்களை வச்சு பாஜக என்னதான் மாஸ்டர் பிளான் போடுறாங்களோ அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.